நமக்கெல்லாம் ஈஸ்வர பக்தி குரு பக்தி ரெண்டும் தேவை. ஈஸ்வர பக்தியினால் ஒன்றுதான் நாமெல்லாம் மனசாந்தி அடைஞ்சு சந்தோஷத்தை அடைய முடியும். குரு பக்தியினால்தான் ஈஸ்வரனே வழிகாட்டி அந்த ஈஸ்வர பக்திக்கு எப்படியெல்லாம் வழி செய்யணும் என்பதெல்லாம் நமக்கு சொல்லிக் கொடுத்து அதன்படி செய்வித்து நமக்கு நல்ல மனசாந்தியும் சந்தோஷத்தையும் கொடுக்கிறார். ஈஸ்வர பக்தி முக்கியமாக குரு பக்தி முக்கியமாக என்றால் குரு பக்தி தான் முக்கியம். குருவனுடைய அருள் இருந்தால் எந்த பணி வேணால் செய்து விடலாம் நம்மால். ஆனால் ஈஸ்வரனுடைய அருள் இருந்தால் எதையும் செய்ய முடியாது. ஆகவே ஈஸ்வர அனுகிரகத்தை காட்டிலும் குரு அனுகிரகம் தான் மிக மிக அவசியம். நாம் எல்லாம் நம்முடைய பெரியவர்களை முதல் முறையாக சென்னை அழைத்து வந்து கடனெல்லாம் அடைத்து இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமாக மடத்தையும் கட்டி வைத்தோம். இந்த மடம் கட்டியதின் பெரிய லட்சியம் அவரவர்கள் சௌகரியமாக அங்கங்கே இருப்பார். பெரியவர்களுக்கு இன்னொரு சிஷ்யனை வைத்து இப்பொழுதெல்லாம் பாலசுவாமி சொல்லியிருக்கிறார்கள், அவரை வைத்து அவர் மூலமாக கர்னூலுக்கு அழைத்து சென்று மடத்தை ஒப்படைத்து விட்டேன். நான் போய் வரேன் என்று கிளம்பினேன். அப்பொழுது அவர் சொன்னார், நீ போகக்கூடாது, நீ உன் ஜீவித பரியந்தம் இங்கேயே தான் இருக்கணும்னு. அப்படி அவர் சொன்ன உடனே எனக்கு தாங்கலை. அப்பொழுதெல்லாம் நீங்கள் காஞ்சிபுரம் வாங்க நீங்கள் என்று சொன்னார். அப்பொழுது அந்த காஞ்சிபுரத்துக்கு நடந்தே வந்தார். நடந்தே வந்து வேலூரில் உத்தரசுவாமிமலை ஜலகண்டேஸ்வரர், உத்தரசுவாமிமலை ஜலகண்டேஸ்வரரை கும்பாபிஷேகம் செய்வித்து அங்கே பிரதிஷ்டை செய்து ஆதிசங்கரரை பிரதிஷ்டை செய்து நாங்கள் முன்ன முன்ன காஞ்சிபுரத்துக்கு வந்து காஞ்சிபுரம் வந்தோடனே அனுமார் கோவில் வந்தோடனே வண்டி நின்று போச்சு. அவருடைய சைக்கிள் பிறகு அங்கிருந்து நடந்தே காமாட்சி கோவிலுக்கு சென்று மூன்று பேரும் சேர்ந்து தங்கரதத்தை இழுத்து ஒரு நாள் ராஜவீதி. அப்படியெல்லாம் நடந்த ஒரு மாபெரும் செய்கை.
இந்த மடத்தின் வரலாறு ஆதிசங்கரர் வரலாறே தான், வேறு ஒன்றும் இல்லை. அவர் காலடியில் பிறந்தார்னு சொல்லுகிறோம், அது தவறு. பக்கத்தில் சிறு கிராமம் இருக்கு, அங்கே பிறந்தவர் ஆதி அம்பாள். அந்த கிராமத்தில் பிறந்து இங்கே வந்து சங்கரை கல்யாணம் செய்து கொண்டார் சிவகுரு என்பவரை. பிறகு அவருக்கு குழந்தை பிறந்தது, அதுதான் ஆதிசங்கரர். அப்படிப்பட்ட ஆதிசங்கருடைய வரலாற்றை எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த வரலாற்று பிரகாரம் நாமும் நடப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அவருடைய உபதேசங்கள் எல்லாரும் படித்து நல்வழி பாதைக்கு வர வேண்டும். அப்படிப்பட்ட நல்வழி பாதைக்கு வருவதுதான் நம்முடைய வாழ்வின் முக்கியமான லட்சியம். அப்படிப்பட்ட லட்சியத்தை அடைவதற்கு நாம் ஒவ்வொருவரும் முயற்சி செய்து ஆசீர்வாதம் பெற வேண்டும். அவர் அருளாலே அவர்ந்தாள் வணங்கி என்பது போல் அவருடைய அருளை பெற்று அவருடைய அருள் மூலம் எல்லா நலன்களையும் நாம் பெற்று மேன்மேலும் யோகக்ஷேமங்களுடன் வாழ வேண்டும். அப்படிப்பட்ட வாழ்வில் நமக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைத்து, எல்லா விதமான க்ஷேமங்களும் கிடைத்து, எல்லோரும் பரமக்ஷேமங்களாக இருக்க வேண்டும். திருநெல்வேலி மாவட்டத்தில் பிரம்மதேசமும் ஒன்று இருக்கிறது. அந்த ஊரிலிருந்து ஒரு பையன், தமிழ் பையன் வந்தான். அதுக்கு அடுத்தபடி நான் தான். இப்படி இரண்டு சுவாமிகள் தான் தமிழ் சுவாமிகள் இங்கே. இப்படி நாம் எல்லாம் படித்து வளர்ந்து நன்றாக மென்மேலும் வழங்கி சீரும் சிறப்புடன் வழங்குவதற்கு எல்லோருக்கும் ஆசீர்வாதம். நாராயண நாராயண.
ஜெய ஜெய சங்கர, ஜெய ஜெய சங்கர, ஜெய ஜெய சங்கர, ஜெய ஜெய சங்கர.
ஸ்ரீ பெரியார் அவர்களின் வாழ்க்கையை ஸ்ரீ ஜெயேந்திர விஜயம் எனும்